நடப்பாண்டில் டெஸ்ட் ஃபார்மட் கிரிக்கெட்டிலிருந்து ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றது, பின்னர் விராட் கோலியும் கூட ஓய்வு பெற்றது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்த நிலையில், இதேபோல ஓடிஐ ஃபார்மட்டிலிருந்து ஓய்வு பெற்று மேக்ஸ்வெல்லும் கூட அதிர்ச்சி கொடுத்த நிலையில் இவர்கள் மூன்று பேருமே வயதாகிவிட்டதன் காரணமாக ஓய்வு பெற்றதாக எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் முப்பத்தி மூன்று வயதான ஹென்ரிச் கிளாசன் மற்றும் இருபத்தி ஒன்பது வயதான நிக்கோலஸ் Pooran ஆகிய இருவரும் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டிலிருந்து மொத்தமாக ஓய்வு பெற்றது ஃபேன்ஸ் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த முடிவை எடுக்கவே நான் கஷ்டப்பட்டேன். நாட்டிற்காக விளையாடுவதுதான் பெருமையான விஷயம் என்று அப்படி இப்படி என்று ஏதாவது சொன்னாலும் கூட டி டுவெண்டி லீக்குகளின் வளர்ச்சி தான் இந்த பிளேயர்களை இது மாதிரியான முடிவுகளை எடுக்க வைக்கிறது. எனவே இனிவரும் காலங்களிலும் கூட ஏதாவது ஒரு பிளேயர் இளம் வயதிலேயே ஓய்வு அறிவித்து விட்டார் என்றால் அதை நினைத்து ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதாவது டி டுவெண்டி லீக்கில் முழுவீச்சில் விளையாடத்தான் இது போன்ற முடிவுகளை எடுத்திருப்பார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனினும் கூட கிளாசன் சொன்ன காரணமானது வித்தியாசமாக இருந்தது. அதாவது தென்னாப்பிரிக்க அணிக்காக அவர் விளையாடும் பொழுது தன் அணியானது வெற்றி பெறுகிறதா இல்லையா என்பதை பற்றி கவலைப்பட்டது இல்லை என்றும், தானாவது நன்றாக விளையாடினமா இல்லையா என்பதை பற்றியும் கூட கவலைப்பட்டது இல்லை என்றும், இது போன்ற மைண்ட் செட்டானது தனக்கு வெகு நாட்களாக இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக இந்த விஷயத்தை அப்போதே ஒயிட் பால் கிரிக்கெட்டின் கோச்சாக செயல்பட்டு வந்த ராப் வால்டரிடம் தெரிவித்ததாகவும், எனினும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் வரை விளையாட திட்டமிட்டு இருந்ததாகவும், ஆனால் ராப் வால்டரின் தலைமை பேச்சாளருக்கான ஒப்பந்தமானது முடிந்துவிட்டதும் அவரை மீண்டும் தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் போர்டானது தலைமை பேச்சாளராக தேர்வு செய்யாத பட்சத்தில் தான் தனது ஓய்வு முடிவை எடுக்க ஈஸியாக போய்விட்டது என்று ஹென்ரிச் கிளாசன் தெரிவித்துள்ளார்.